வணக்கம்.
வணக்கம்.
கொரியர் கும்பகோணத்துக்கு அனுப்பணும்.
அனுப்பிடுவோம். ஏன்?
ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்ன?
இந்த ஆபீஸோட சீப் யாரு?
ஆபீஸுக்கு சீப்பு நான் தான்.
உங்க பேரு?
கொரியர் கோபு.
கும்பகோணத்துல உங்க சீட்ல உட்கார்ந்திருப்பாள அவ பேரு?
கொரியர் பாபு.
பாபு. உங்க தோப்பனார் பேரு?
ஏன் தேவசம் எதுவும் நடத்த போறியா?
என்ன அனுப்பல அவசரமா பேசுறேல? சும்மா ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டா ஏதாவது மெசேஜ் ஆனா எப்பவும் போல எங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஓஹோ, கோர்ட்டு கேஸ்னு போவேங்கிறீங்க.
பெரிய பிரில்லியண்டா இருக்கல.
உன் கொரியர்லாம் அனுப்ப முடியாது, நீ வெளியே போக.
என்ன கோச்சுக்கிறேன்? என்ன கோபம்? டீட்டெயில் கேட்ட குட்டமா இல்ல டீட்டெயில் கேட்ட குட்டமான்னு? அது சரி, பேரை சொல்லிட்டேல. சரி, என் ரூட்ல போய்க்கிறேன். ரேட் எவ்வளவு சொல்லுங்க.
18 ரூபா கொடு. குடுக்கிறது 18 ரூபா இல்ல 10,000. என்னையா இது?
அவசரப்பட்டு குத்தி உடைச்சிட்டேன். என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்கப்படாதா?
சரி, என்ன இது?
என் பொட்டாட்டி ஆசை ஆசையா என் மருமகனுக்காக.